சென்னை அசோக் நகர் பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு நடந்த பள்ளிக்கு சென்ற பாஜக கவுன்சிலருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. சொற்பொழிவு குறித்து சர்ச்சை எழுந்த நிலையில் இது குறித்து விசாரிக்க பாஜக கவுன்சிலர் உமா ஆனந்த் பாஜக நிர்வாகியுடன் பள்ளிக்கு வருகை தந்தார். அப்போது மாவட்ட கல்வி அலுவலரை நேரில் சந்தித்து உரிய விளக்கம் கேட்க உள்ளதாக கூறி உள்ளே செல்ல முயன்ற அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது.
ரொம்ப சட்ட இந்த மாதிரி இனிமே நடக்காத மாதிரி கடுமையான நடவடிக்கை.
கடுமையான நடவடிக்கை.
என்ன நடவடிக்கை? ஔவையார் எடுக்க போறீங்களா சிலபஸ்ல இருந்து? திருக்குறள் எடுக்க போறீங்களா சிலபஸ்ல இருந்து? திருவள்ளுவர் மறைக்கப்பட வேண்டிய மனிதரா தமிழகத்தில்? ஔவையார் மறைக்கப்பட வேண்டிய மூதா இவங்களா? தமிழிலிருந்து தமிழ் தமிழ்ன்றாங்களே, இவங்கெல்லாம் இல்லாம தமிழ் உண்டா? ஔவையாரும் திருவள்ளுவரும் இல்லாமல் தமிழ் உண்டா? நான் கேட்கிறேன், இது அவர் பேசினார் தானே சொல்றீங்க, அவர் மேற்கோள் காட்டியது திருவள்ளுவரிடம் இருந்து தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.